இந்த முடிசூட்டு விழா நாள்ல பட்டாபிஷேகத்தின் பொழுது கிரீடம் அது 197 சவரன். சிவப்பு கற்கள், வைரங்கள், மரகதம், நீலக்கல், புஷ்பராகக்கல். இது அப்பாஜி ராயர் அப்படிங்கிறவர் நன்கொடை கொடுத்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்புறம் ரத்தனம் பதித்த செங்கோல், சிவப்பு நிற கற்கள், மாணிக்க கற்கள் விலை மதிப்பற்றவை, பூனைக்கண், வைடூரியம், வைரங்கள், மரகத கற்கள், முத்துக்கள் நாயக்க வம்சத்தின் தலை சிறந்த மன்னரான திருமலை நாயக்கரால் நன்கொடை வழங்கப்பட்டது. அடுத்தது காசு மாலை, நாணயச் சங்கிலி 198 சவரன்கள், பவளப்பாறைகள், முத்து மற்றும் சிகப்பு கற்கள், நீலக்கல் மற்றும் புஷ்பராகம், கோமேதகம், முத்து முகலாய கிரீடம் அது 164 சவரன், முத்துக்கள், சிவப்பு நிற கற்கள், மரகத பலச்ச வைரங்கள். பலச்ச வைரம் அப்படிங்கிறது பட்டை தீட்டப்படாத வைரத்தை பலச்ச வைரம் அப்படிம்பாங்க. அதில் முகங்கள் நிறையா இருக்காது, பட்டையா இருக்கும், ஆனா ஒளி ரொம்ப அழகா இருக்கும். அது இயற்கையானது. திருமுடி சாத்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது முடி அலங்காரத்திற்கு 121 சவரன் சிவப்பு கற்கள், வைரங்கள், நீலக்கல், மரகதங்கள், முத்துக்கள், வைடூரியம், பூனைக்கண் கற்கள், பொட்டுக்கரை பவளச்சங்கிலி, நீண்ட பவளச்சங்கிலி, வாகன பதக்கங்கள், நாகர் ஒட்டியாணம். இப்படி மீனாட்சிக்கு அணிவிக்கப்படும் நகைகளை பார்க்கும் பொழுது அம்மையும் அப்பனுமாக நம்மை காக்கின்ற தெய்வங்களின் அழகு மனதில் ஆனந்தம் தருகிறது. ஆக மதுரையில மீனாட்சி கையில இருக்கிற செங்கோல் பார்க்கணும். அவளுக்கு பட்டாபிஷேகத்தன்னைக்கு ஒரு மகுடத்தை சாத்தி கையில ஒரு ரத்தன செங்கோலை கொடுப்பாங்க. மகாராணி மாதிரியே உட்கார்ந்திருப்பா. இன்றளவும் ஆளுகிறாள், இன்றளவும் மக்களை காக்கிறாள். மதுரைனுக்கு வந்துட்டோம்ண்டாக்க மக்கள் எப்படியோ பொழைச்சுக்கிடுவாங்க அப்படிம்பாங்க. மதுரைக்கு வந்துட்டா அவன் கெட்டு போக மாட்டான்.